ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல் ஆகியவற்றை பாடுதல், அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரங்களை செய்தல், பகவானை துதித்தல், அவரது சேவகனாய் இருத்தல், பகவானை தனது உற்ற நண்பனாக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல் ஆகிய இந்த 9 முறைகள் தூய பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்பட் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதில் கண்டினியூ பண்ணலாம். இதில் முதல் பக்தி தொண்டான ஸ்ரவணம் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். பகவானின் புனித நாமத்தை கேட்கும் முறையான இதுவே பக்தி தொண்டின் ஆரம்பமாகும். ஸ்ரவணம் என்றால் கேட்பது என்று அர்த்தம். 9 முறைகளில் ஏதேனும் ஒன்று போதுமானது என்றாலும் வரிசைப்படி பார்க்கும் பொழுது பகவானின் புனித நாமத்தை கேட்பதே பக்தியின் ஆரம்பமாகும். உண்மையில் இது மிகவும் முக்கியமானதாகும். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் எடுத்து கூறப்படுவது போல பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதால் ஜட இயற்கையின் அழுக்கடைந்த குணங்களால் விளையும் பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து ஒருவன் தூய்மையடைகிறான். அந்த அழுக்கு ஒருவனது இதயத்திலிருந்து அகற்றப்படும் பொழுது பரமபுருஷ பகவானின் ரூபத்தை அவனால் உணர்ந்தறிய முடியும். ஈஸ்வரா பரமா கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகா. இவ்வாறாக பகவானின் புனித நாமத்தை கேட்பதன் மூலமாக பகவானின் சுயரூபத்தை அறியும் படித்தரத்திற்கு ஒருவன் வருகிறான். பகவானின் ரூபத்தை உணர்ந்த பின் உன்னதமான அவரது குணங்களை ஒருவனால் உணர முடியும். அவரது உன்னத குணங்களை அறிந்ததும் பகவானின் சகாக்களை அவனால் அறிந்து கொள்ள முடியும். இவ்விதமாக பகவானின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் உபகரணங்கள் முதலான அனைத்தையும் உணர்ந்தறிவதில் ஈடுபட்டுள்ள ஒருவன் பகவான் கிருஷ்ணரை பற்றிய பூரண ஞானத்தை நோக்கி தொடர்ந்து முன்னேறுகிறான். எனவே கிரமப்படியாக வரும் முறை சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு என்பதாகும். கிரமப்படி இதே முறைதான் ஜபித்தல், நினைவு கூர்தல் என்ற முறைகளிலும் உண்மையாக உள்ளது. பகவான் கிருஷ்ணரின் புனித நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் உபகரணங்களை ஒரு தூய பக்தரின் வாயிலிருந்து கேட்கும் பொழுது அவை மிகவும் இன்பத்தை தருகிறது. ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி பக்தனல்லாத ஒருவனிடமிருந்து பகவான் கிருஷ்ணரின் நாமத்தை கேட்கக்கூடாது என்று கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.